Welcome all to PG TRB English class. நம்ம லாஸ்ட் கிளாஸில் ரெனேசான்ஸ் பீரியடில் 1400 பிசிலேருந்து 1600 பிசியில் இருந்த ஒவ்வொரு ரைட்டர்ஸோட இம்ப்ளிமெண்டேஷன் அண்ட் அவங்க கொண்டு வந்த ஒவ்வொரு அப்டேஷனை வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இதோட கண்டினியூஷனாக ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருக்க summary of the Canterbury Tales நம்ம பார்க்க போகிறோம். த கேன்டர்பரி டேல்ஸ் வந்து ஒரு லாங்கஸ்ட் போயம் சொல்லலாம். அந்த போயம் வந்து யாரால எழுதப்பட்டதுன்னா the Canterbury Tales poem Geoffrey Chaucer வந்து எழுதினது. ஜெஃப்ரி சாசர் வந்து அந்த டைம்லேயே ரொம்ப ஒரு ஃபேமஸான ரைட்டர். ஸோ இவர் வந்து ஃபாதர் ஆஃப் இங்கிலீஷ் லிட்ரேச்சர்னு சொல்லுவாங்க. ஸோ இவர் எழுதின ரைட்டிங்ஸில் இது ரொம்பவே வந்து ஃபேமஸ் ஆனது. இவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண லாங்குவேஜ் வந்து ரொம்பவே வந்து ஃபேமஸாக இருந்தது. இவரோட லாங்குவேஜ் ஸ்டைலை ஃபாலோ பண்ணி நிறைய ரைட்டர்ஸ் வந்து என்ன பண்ணாங்கன்னா அதே மாதிரி ஃபார்மேஷனில் வந்து டெவலப் பண்ண ஆரம்பித்தாங்க. லைக் அவரோட ரைட்டிங்ஸை வந்து இன்ஸ்பயர் ஆகி அந்த ஃபார்மேஷன்லேயே வந்து ஸ்காட்லாண்டில் இருக்க ரைட்டர்ஸ் கூட இதை நிறைய பேர் யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அவரோட ஸ்டைல் மூலமாகவே நிறைய ரைட்டிங்ஸ் வந்து ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சது. ஸோ இங்கே ஃபஸ்ட்டு நம்ம வந்து சம்மரி ஆஃப் கேன்டர்பரி டேல்ஸ் பார்க்கலாம். ஸோ இந்த சம்மரியிலே என்னென்ன நம்ம பார்க்க போகிறோம்னா ஒவ்வொரு பில்கிரிம்ஸ் அவங்க சொல்கிற ஸ்டோரிஸ், அந்த ஸ்டோரிஸில் வந்து நிறைய கேரக்டர்ஸ் வருவாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா கிளியர் அண்ட் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து ஒவ்வொரு பாயிண்ட்ஸும் நீங்கள் வந்து கிளியராக ஒரு நோட்டில் எடுத்து நோட் டவுன் பண்ணாலும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நான் சொல்லும்போது வர கேரக்டர்ஸை வந்து கிளியராக நோட் டவுன் பண்ணிக்கோங்க. Because நம்ம நிறைய ஸ்டோரிஸ் இந்த இதில் பார்க்க போகிறோம். கேன்டர்பரி டேல்ஸ்னாலே நிறைய டேல்ஸ் வந்து இதில் இருக்கும். இந்த டேல்ஸ் எதை ரிலேட் பண்ணியிருக்கோம்னா something related to fun, something related to ஹியூமர்னு சொல்லலாம், something related to loyalty, dishonesty, இந்த மாதிரி நிறைய விதமான டாபிக், நிறைய விதமான தீம்ஸ் மூலமாக வந்து நிறைய பேர் டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரிஸ் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ஸ்டோரிஸை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இங்கே இவர் எழுதும்போது இந்த ரைட்டிங்ஸில் ஈவன் சாசரும் அதில் வந்து ஒரு பில்கிரிமாக அதில் வந்து கன்சிடர் பண்ண பார்க்குறாரு. சாசர் எழுதின இந்த ஸ்டோரியில் அவரும் ஒரு பில்கிரிமாக கன்சிடர் பண்ணி அவரும் அதில் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா ஒரு ஸ்டோரியை வந்து இங்கே எலாபரேட் பண்ணியிருப்பாரு. The Canterbury Tales begins with the introduction of each their journey to Canterbury to the shrine of Thomas a Becket. So இவங்க ட்ராவல்ஸ் யாருன்னா இந்த பில்கிரிமர்ஸ் இருக்காங்கல்ல, இந்த பில்கிரிம் ட்ராவலர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து ட்ராவல் பண்ணி போவாங்க. ஸோ அவங்க அங்கே இந்த புண்ணிய யாத்திரைக்காக ட்ராவல் பண்ணி போகும்போது அவங்க கிராஸ் பண்ணுற ஒவ்வொரு பிளேஸ்லேயும் வந்து என்ன பண்ணணும்னா டயர்ட் ஆகாமல், டிஸ்டர்ப் ஆகாமல், ரொம்ப வெக்ஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய இடத்துல இருந்துட்டு என்ன பண்ணுவாங்க ஸ்டோரிஸாக சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கதைகள் நிறைய பேர் சொல்லும்போது ஸோ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கதையை வந்து சொல்ல ஆரம்பிப்பாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே என்ன ஆகும்னா இந்த இன்ட்ரொடக்ஷன் பார்ட்ல என்ன சொல்ல வராங்கன்னா இந்த ஜேர்னி எதை ரிலேட் பண்ணியிருக்குன்னா இவங்க வந்து ஜேர்னி எங்கே பண்ணிட்டு போறாங்க, கேன்டர்பரிக்கு பண்ணிட்டு போறாங்க. இந்த ஜேர்னி எங்கே போய் ரீச் ஆக போகுதுன்னா the shrine of Thomas a பெக்கெட்ல போய் ரீச் ஆக போகுது.
These pilgrims include a knight, his son the squire. So இந்த பில்கிரிம்ஸில் வந்து யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா அந்த கேரக்டர்ஸ் நான் இப்போ லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த கேரக்டர்ஸ் நான் சொல்லும்போது நீங்கள் இமீடியட்டாக நோட் டவுன் பண்ணிக்கோங்க. த நைட், நைட்டோட சன் அவர் வந்து squire, a knight, his son the squire, the knight's yeoman, a prioress, a second nun, a monk, a friar, a merchant, a clerk, a man of law, a franklin, a weaver, a dyer, a carpenter, a tapestry maker, a haberdasher, a cook, a shipman, a physician, a parson, a miller, a manciple, a reeve, a summoner, a pardoner, the wife of Bath and Chaucer himself. So இவங்க எல்லாரும் தான் இதில் இருக்க மெயின் பில்கிரிம்ஸ். இந்த பில்கிரிம்ஸ் வந்து என்ன ஸ்டோரி சொன்னாங்கன்னு சொல்கிறத நம்ம இன்னைக்கு கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். Congregating the Tabard Inn. The pilgrims decide to tell stories to pass their time on the way to Canterbury. So கேண்டபரிக்கு reach ஆகுறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு இடத்துல ஒரு இன்னில் இருக்காங்க. அந்த இன் பேர் வந்து டேபர்ட். அந்த இன்ன்ல இருந்து என்ன பண்ணுறாங்க, இந்த பில்கிரிம்ஸ் எல்லாருமே கூடி இருந்து வந்து என்ன ஸ்டோரி சொல்லலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க டைம் பாஸ் பண்ணுறதுக்காக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டோரி சொல்லணும்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க before to reach the Canterbury. The host of the Tabard Inn sets the rules for the tales. So ஒவ்வொரு ஈவெண்ட் நடக்கணும்னா கண்டிப்பாக ஒரு ஹோஸ்ட் இருப்பாங்க. அந்த ஹோஸ்ட் இருந்து அவங்க லான்ச் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து ஒவ்வொன்றும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடக்கும். டேபர்ட் இன்னில் இருக்க அந்த ஹோஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு ரூல் செட் பண்ணுறாங்க. அவங்க என்னென்ன ரூல்ஸ் செட் பண்ணாங்கன்றதை இங்கே பார்க்கலாம். Each of the pilgrims will tell two stories. So each pilgrim, அதில் இருக்கிற ஒவ்வொரு பில்கிரிம் என்ன பண்ணணும், கண்டிப்பாக டூ ஸ்டோரிஸ் வந்து சொல்லணும். அந்த டூ ஸ்டோரிஸ் வந்து before to reach the Canterbury, கேண்டபரிக்கு போகிற வழியில் அவங்க டூ ஸ்டோரிஸ் சொல்லணும். அதே மாதிரி திருப்பி அவங்க வந்து ரிட்டர்ன் பண்ணும்போது டூ ஸ்டோரிஸ் கண்டிப்பாக சொல்லணும்னு சொல்லிட்டு அந்த ஹோஸ்ட் சொல்லுவாங்க ஒரு ஃபர்ஸ்ட் ரூலாக. The two stories on the return trip. The host will decide whose tale is best for meaningfulness and for fun. So எப்படி ஒரு ஜட்ஜ் இருந்து அவங்க யார் சொல்கிற ஸ்டோரிஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது, இவர் தான் வின்னர், இவர் சொன்ன ஸ்டோரி தான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கன்க்ளூஷன் கொடுப்பாங்களோ, அதே மாதிரி இங்கேயும் வந்து இவங்க தான் வந்து ஹோஸ்ட் தான் வந்து என்ன பண்ணணும்னா முடிவெடுக்கணும். யார் முடிவெடுக்கணும்னா ஹோஸ்ட் தான் முடிவெடுக்கணும். ஒவ்வொரு பில்கிரிம்ஸும் சொல்கிற ஸ்டோரிஸ் மூலமாக இங்கே யார் ஃபைனலாக வந்து டிசிஷன் எடுக்கணும்னா ஹோஸ்ட்டு தான் வந்து டிசிஷன் எடுக்கணும். யாரோட ஸ்டோரி மீனிங்ஃபுல்னஸாக இருந்தது, யாரோட ஸ்டோரி ஃபன்னாக இருந்ததுன்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து டிசைட் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
They decide to draw lots to see who will tell the first tale and the knight receives the honour. So இங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, லாட்ஸ் போட்டு எடுப்பாங்கல்ல, சீட் எடுத்து அந்த சீட்டில் யாரோட பேர் முதல்ல வருதோ அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டோரியை சொல்லணும்னு சொல்லிட்டு அதே மாதிரி இங்கே லாட் போட்டு எடுக்கிறாங்க. அந்த லாட்டில் யாரோடது வருதுன்னா நைட் தான் வந்து ஃபர்ஸ்ட் ரிசீவ் ஆகுறாரு. ஸோ நைட் ரிசீவ் the ஹானர்னா நைட்டு தான் வந்து சூஸ் பண்ணுறாங்க, அவர் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டோரியை சொல்ல போகிறாரு. ஸோ நம்ம இப்போ யாரோட ஸ்டோரியை ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறோம்னா நைட்டோட ஸ்டோரியை பார்க்க போகிறோம். So the Knight's Tale. The Knight's Tale is a tale about two knights. So knight அவரை பொறுத்த வரைக்கும் அவரும் என்ன பண்ணுறாருன்னா ஒரு கதையை உருவாக்குறாரு. அந்த கதையில வந்து ரெண்டு நைட்ஸ் இருக்காங்க. எத்தனை பேர் இருக்காங்க? ரெண்டு நைட்ஸ் இருக்காங்க. அந்த நைட்ஸோட பேர் என்ன? ஸோ ஒரு நைட்டோட பேர் ஆர்சைட், செகண்ட் நைட்டோட பேர் என்ன? Palamon. Who are captured in battle and imprisoned in Athens under the order of King Theseus. So King Theseus வந்து அரெஸ்ட் பண்ணி என்ன பண்ணிடுறாருன்னா ஒரு டவர்ல ஏத்தென்ஸ்ல அடைச்சி வச்சிருவாங்க. யார் ரெண்டு பேரை கேப்சர் பண்ணி அடைச்சி வச்சிருப்பாங்கன்னா ஆர்சைட்டையும் பேலமனையும் அரெஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அங்கே இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா எமிலியை பார்த்துருவாங்க. எமிலி யாரு அப்படின்னா இவங்க வந்து the sister of Queen Hippolyta. While imprisoned in a tower, both see Emily, the sister of Queen Hippolyta, and fall instantly in love with her. அர்சைட்டும் பேலமனும் டவர்ல இருக்கும்போது எமிலியை பார்த்துருவாங்க. அந்த எமிலி யாருன்னா சிஸ்டர் ஆஃப் குயின் ஹிப்போலைட்டா. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் அவங்கள பார்த்த உடனே அட்மையர் ஆயிடுவாங்க. ஸோ ரெண்டு பேரும் அவங்கள லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. யாரை லவ் பண்ண ஆரம்பிப்பாங்கன்னா எமிலியை லவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. Both knights eventually leave prison separately. A friend of Arcite begs Theseus to release him. So இங்கே என்னன்னா ரெண்டு நைட்ஸுமே என்ன பண்ணுவாங்கன்னா பிரிசனை விட்டு வெளியில வந்துருவாங்க, தனித்தனியாக வந்துருவாங்க. ரெண்டு நைட்ஸும் ஆர்சைட்டும் பேலமனும் அரெஸ்ட் ஆகி சேம் பிரிசன்ல இருக்கும்போது அவங்க வந்து செப்பரேட் ஆகிற சுச்சுவேஷன் ஆக ஆரம்பிச்சுது. அந்த செப்பரேஷன் எப்படின்னா ஃப்ரெண்ட் ஆர்சைட் என்ன பண்ணுவாருன்னா தீசஸ் கிட்ட வந்து ரொம்பவே வந்து கெஞ்சி கேட்பாரு, என் ஃப்ரெண்டை வந்து ரிலீஸ் பண்ணுங்க, நானும் ரிலீஸ் ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே அவர் வந்து கெஞ்சிட்டு இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா both knights eventually leave prison separately. A friend of Arcite begs Theseus to release him, while Palamon later escapes. So இந்த இடத்துல ரெண்டு நைட்ஸுமே அரெஸ்ட் ஆகி ஒரு செல்ல இருக்கும்போது ரெண்டு பேருமே வந்து என்ன பண்ணாங்கன்னா எப்படியாவது தப்பிச்சு போகணும்னு பார்க்குறாங்க, எப்படியாவது அவர்கிட்ட கெஞ்சி கேட்டு வெளியில போகணும்ட்டு நினைக்கிறாங்க. ஏன்னா எமிலியை லவ் பண்றதுனால கண்டிப்பா அவங்க கூட நம்ம வந்து சர்வை பண்ணோம்னா ஸோ அந்த பிரிசன்லேருந்து வெளியில வந்தால் மட்டும்தான் அவங்களால திருப்பி சர்வை பண்ண முடியும். ஸோ இந்த காரணத்தினால ஆர்சைட் என்ன பண்றாருன்னா தீசஸ் கிட்ட போய் கெஞ்சி கேட்குறாரு, என்னை வந்து ரிலீவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டே இருக்காரு. ஃப்ரெண்ட் ஆர்சைட் வந்து தீசஸ் கிட்ட கெஞ்சிட்டு இருக்க அந்த நேரத்துல வந்து என்ன ஆயிடுச்சுன்னா பேலமன் வந்து செல்லை விட்டு எஸ்கேப் ஆயிடுறாரு. Arcite returns to the Athenian court disguised as a servant, and when Palamon escapes, he suddenly finds Arcite.
ஸோ ஆர்சைட் என்ன பண்றாருன்னா, அவர் வந்து எத்னியனுக்கு போகும்போது எப்படி போறாருன்னா, அவரோட உருவத்தை வந்து வேற விதமா மாற்றிட்டு போறாரு. ஸோ ஒரே மாதிரி வந்து ஃபார்மேஷன்ல போகாம, இப்போ சேம் டைப் ஆஃப் அட்டையர் போட்டுட்டு சேம் டைப் ஆஃப் ட்ரெஸ் எப்படி நீங்க வந்து தலையை வந்து வாருவீங்களோ அதே மாதிரி போகாம டிஸ்கைஸ் ஆகி போறாரு. டிஸ்கைஸ் ஆகுறதுனா மாறு வேடத்துல வந்து போறாரு. ஸோ அந்த மாறு வேடத்துல அங்க போகும்போது எப்படி மாறு வேடமா போறாருன்னா, சர்வெண்டா போறாரு. அந்த சர்வெண்டா இவர் அங்க போகும்போது என்ன ஆகுதுன்னா, when Palamon escapes, he suddenly finds Arcite. Arcite வந்து சர்வெண்ட்டாக அங்கே டிஸ்கைஸ் ஆகி இருக்கும்போது பாலமன் எஸ்கேப் ஆகி போகும்போது ஆர்சைட்டை பார்க்குறாரு. அவர் கண்டுபிடிச்சிறாரு, இது சர்வெண்ட் இல்லை, இது ஆர்சைட் தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடுறாரு. They fight over Emily, but their fight is stopped when Theseus finds them. So இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆகணும்னு நினச்சது யாருக்காக? எமிலிக்காக. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்காக சண்டை போட்டுட்டு இருக்கும்போது இதை தீசஸ் வந்து கண்டுபிடிச்சிட்டு என்ன பண்ணுறாருன்னா, இவங்க சண்டை வந்து உடனே நிறுத்தப்படுது. ஏன்னா அவர் கண்டுபிடிச்சதுனால. Theseus sets the rules for a duel between the two knights for Emily's affection and each raise an army for a battle a year from the date. So from the date, அந்த நாள்ல இருந்து என்னைக்கு அவங்க ஃபைட் பண்ணாங்களோ அந்த நாள்ல இருந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தீசஸ் வந்து கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா ஆர்சைட்டும் பேலமோனும் ரெண்டு பேருமே எமிலி மேல அஃபெக்ஷனா இருக்கிறத பார்த்துட்டு இவர் வந்து என்ன பண்ணாருன்னா ஒரு திட்டத்தை கொண்டு வராரு. அந்த திட்டத்துல வந்து இவங்க ரெண்டு பேரும் அந்த இயர்ல இவங்க ரெண்டு பேருமே தனியா வந்து ஒரு படையை வந்து உருவாக்கணும்னு சொல்லிட்டு வந்து தனித்தனியா வந்து ரெண்டு பேரும் உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கொண்டு வராரு. Before the battle Arcite prays to Mars for victory in battle. So அந்த காலகட்டத்தில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதை வந்து பிலீவ் பண்ணிட்டு காட் கிட்ட ப்ரேயர் பண்ண ஆரம்பிப்பாங்கல்ல, அதே மாதிரி மார்ஸ் கிட்ட வந்து யார் ப்ரேயர் பண்ணுவாங்கன்னா ஆர்சைட் வந்து ப்ரேயர் பண்ணுவான். பேட்டிலுக்கு முன்னாடியே வந்து ப்ரேயர் பண்ணுறது, நான் வந்து ஜெயிக்கணும், நான் ஜெயிச்சாதான் எனக்கு யார் கிடைப்பாங்கன்னா எமிலி கிடைப்பாங்க. ஸோ முன்னாடி காலகட்டத்தில் இப்போ ராஜா வந்து ஒரு கட்டளை கொடுக்குறாருன்னா, நீ வந்து இந்த போரில் ஜெயிச்சு வந்தா அவனுக்கு வந்து நான் என்னோட வந்து குமாரத்தியை வந்து கல்யாணம் பண்ணி கொடுப்பேன், இல்லை என்னோட சகோதரியை கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு திட்டத்தை வந்து கொண்டு வருவாங்க. ஸோ இங்கே இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் எமிலியை வந்து கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஸோ இந்த சிச்சுவேஷன்ல வந்து ஆர்சைட்டும் என்ன பண்றான்னா, நான் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ஆர்சைட் வந்து மார்ஸ் காட் கிட்ட வந்து ப்ரேயர் பண்றான். Emily prays to Diana that she may marry happily and Palamon prays to Venus to have Emily as his wife. So இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எமிலி வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க காட் கிட்ட, டயானா காட் கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஒரு ஹாப்பியான ஒரு மேரேஜ் லைஃப்ல வந்து வாழணும்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணுறாங்க. பாலமன் என்ன பண்ணுறாருன்னா, எனக்கு வந்து எமிலி தான் ஒய்ஃபாக வரணும்னு சொல்லிட்டு இவர் அப்படி ப்ரேயர் பண்ணுறாரு. யார்கிட்டனா வீனஸ் கிட்ட. ஸோ இங்கே அடுத்து கதையில என்ன ஆகுது? All three gods hear their prayers and argue over who should get precedence, but certain decides to meditate. So இங்கே என்ன ஆகுதுன்னா, எல்லா மூணு காடுமே என்ன பண்ணுறாங்கன்னா ஆர்கியூ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. யாரு? மார்ஸ், வீனஸ், டயானா, இவங்க மூணு பேருமே ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ யார் வந்து யாரை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ஆர்கியூ போயிட்டே இருக்கு. இந்த டைம்ல என்ன ஆகுதுன்னா, சேட்டன் வந்து சைலண்டாக இருந்து மீடியேட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த மீடியேட்டர் வந்து அவர் என்ன வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு, என்ன ஆக போகுதுன்றது நம்ம இங்கே பார்க்கலாம். During their battle, Arcite indeed is victorious, but as soon as he is crowned victor, he is killed. So இந்த பேட்டில் யார் வின் பண்ணுறாங்கன்னா ஆர்சைட் வின் பண்ணுறாரு. ஆர்சைட் வின் பண்ண உடனே அவருக்கு வந்து ஒரு தலைமை பொறுப்பு கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி அவரை வந்து ரீச் பண்ணும்போது, அவருக்கு வந்து க்ரௌன் வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா அவரை கொன்னுடுறாங்க. Before he dies, he reconciles with Palamon and tells him that he deserves to marry Emily. So இங்கே இவர் இறந்து போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாருன்னா, ஆர்சைட் பாலமனை கூப்பிட்டு உனக்கும் எமிலிக்கும் தான் செட் ஆகும், நீ தான் வந்து எமிலியை மேரேஜ் பண்ணுறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பர்சன் சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு அவர் இறந்து போயிடுறாரு. Palamon and Emily marry. So conclusion of the story வந்து எமிலியும் பாலமனும் வந்து மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. தென் இப்போ இது இந்த ஸ்டோரி யாரோட ஸ்டோரினா நைட்டோட ஸ்டோரி தானே. இந்த ஸ்டோரியை கேட்டுட்டு இருந்தவங்க எல்லாம் மற்ற பில்கிரிம்ஸ், அவங்க எல்லாம் கேட்டுட்டு என்ன அவங்க வந்து ரியாக்ஷன் இங்கே கொடுக்குறாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்கன்றதெல்லாம் இடையில இடையில ஒவ்வொரு ஸ்டோரிஸ் முடியவும் அவங்க அதுக்கான என்ன சொல்யூஷன் கொடுக்குறாங்க, இல்லை ஃபன் பண்ணுறாங்களா, இல்லை ஹேட் பண்ணுறாங்களா, அந்த மாதிரி உள்ள சுச்சுவேஷன்ஸை வந்து இந்த இடையில இடையில நீங்கள் பார்ப்பீங்க. When the knight finishes his tale, everybody is pleased with its honourable qualities, but the drunken miller insists that he shall tell the next tale. So இங்கே என்ன ஆகுதுன்னா, இவர் ஸ்டோரி சொல்லி முடிக்கவும் இந்த ஸ்டோரி ரொம்பவே நல்லா இருந்ததுனால, இதோட எண்டிங் வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக இருந்ததுனால எல்லாருமே வந்து நைட்டை வந்து ஹானர் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ உன்னோட ஸ்டோரிஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்கு. அப்படி எல்லாருமே ஹானர் பண்ணிட்டு இருக்க டைம் என்ன ஆகுதுன்னா, மில்லர் என்ன பண்றாருன்னா குறுக்கிட்டுட்டு நான் ஸ்டோரி சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஸோ மில்லர் இப்போ என்ன ஸ்டோரி சொன்னாருன்றதை பார்க்கலாம். The Miller's Tale. The Miller's Tale in many ways a version of the Knight's is a comic table in which Nicholas, a student who lives with John, the carpenter, and his much younger wife, Alison, falls in love with Alison. So இங்கே இவர் சொல்கிற ஸ்டோரி எப்படி இருக்குன்னா, நைட் ஆல்ரெடி ஒரு ஸ்டோரி சொன்னார் பார்த்தீங்களா, ஒரு நைட்டோட ஸ்டோரி, ரெண்டு நைட்ஸோட ஸ்டோரி, அதே மாதிரி நைட் ஸ்டோரி மாதிரியும் இருக்கும், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இங்கே இருக்க ஸ்டோரி வந்து இவர் என்ன சொன்னதுன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான வெர்ஷன். இது வந்து ஒரு காமிக் டேபிள்னு சொல்கிறாங்க. காமிக் டேபிள்னா காமெடியாக வந்து இந்த ஸ்டோரியை நம்ம பார்க்கலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் வந்து நிக்கோலஸ்ன்ற ஒரு கேரக்டர், அவன் வந்து ஒரு ஸ்டூடெண்ட். நிக்கோலஸ் யாரு? ஒரு ஸ்டூடெண்ட். இவன் வந்து கேம்பிரிட்ஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட சொல்லுவாங்க. ஸோ இந்த ஸ்டோரி வந்து காமிக் ரிலேட்டடாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்படின்னா ஃபன் ரிலேட்டடாக இருக்கும். இங்கிலீஷ் லிட்ரேச்சரில் lot and lot of words வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அவங்க ஃபன் ரிலேட்டடாக யூஸ் பண்ணுறதுக்காக சம் டேர்ம்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணாங்க. ஸோ அதை வந்து அவங்க வந்து சீரியஸான நோட்டில் பார்க்காம ஒரு காமிக் நோட்டாக தான் பார்த்தாங்களே தவிர சீரியஸான நோட்டாக பார்க்கல.
So it's a comic table in which Nicholas, a student, இங்கே நிக்கோலஸ்ன்றது வந்து ஒரு ஸ்டூடெண்ட். அவர் என்ன பண்ணாருன்னா, யார் கூட தங்கியிருந்தாருன்னா ஒரு கார்பெண்டர் கூட தங்கியிருந்தாரு. அந்த கார்பெண்டர் பேர் வந்து ஜான். அந்த கார்பெண்டர் பேர் என்னன்னா ஜானு. ஸோ இங்கே இருக்க மெயின் கேரக்டர்ஸ் பார்த்துக்கோங்க. கார்பெண்டர் ஜானு, அப்புறம் நிக்கோலஸ் அண்ட் அவரோட wife Alison and one more character வந்து இதில் இன்க்ளூட் ஆவாங்க. அதையும் இதில் பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து கார்பெண்டர் கூட இந்த ஸ்டூடெண்ட் யார் தங்கிட்டு இருக்காங்க? ஸோ இந்த கார்பெண்டர் ஜான் கூட வந்து நிக்கோலஸ் தங்கியிருக்காரு. அண்ட் அவரோட யங்கஸ்ட் ஒய்ஃப், யாரோட யங்கஸ்ட் ஒய்ஃப்னா கார்பெண்டரோட யங்கஸ்ட் ஒய்ஃப் ஆலிசனும் அங்கே வந்து அவங்க கூட இருக்காங்க. அப்படின்னா யங்கர் ஒய்ஃப்னு சொல்கிறாங்க. So she looks very young, அதுதான் அங்கே இம்பார்ட்டன்ட். ஸோ அவங்க யங்காக இருக்கனால அதே மாதிரி இவனும் வந்து ஸ்டூடெண்ட் நிக்கோலஸும் வந்து யங்காக இருக்கனால இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். நிக்கோலஸ் வந்து ஆலிசனை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிருவான். Another man, the courtly romantic Absalon, also falls in love with Alison. இன்னொரு person Absalom. So he is a romantic person சொல்லுவாங்க. ரொம்பவே வந்து ரொமான்டிக் பர்சனாலிட்டி உடைய பர்சன் வந்து யாருன்னா அப்சலோன். ரொம்ப பார்க்க அழகாகவும் இருப்பாங்க. ஈஸியாக வந்து இன்னொருத்தர் அட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு நல்ல பர்சனாலிட்டியோட இருக்கிற ஒரு பர்சன் தான் அப்சலோன். ஸோ இவரும் என்ன பண்ணுவாருன்னா ஆலிசன் மேலே லவ்வாக இருப்பார். ஸோ இங்கே இருக்க மெயின் கேரக்டர்ஸ் யார் யாருன்னு பார்த்துக்கோங்க. ஜான் கார்பெண்டர் அண்ட் அவரோட younger wife Alison and one more person Nicholas student and romantic person யாருன்னா Absalom. Okay. Nicholas contrives to sleep with Alison by telling John that a flood equal to Noah's flood will come soon, and the only way that he, Nicholas and Alison will survive is by staying in separate kneading tubs placed on the roof of houses out of sight of all. So இங்கே என்ன ஆகுதுன்னா ஒரு குக்டப் ஸ்டோரியை வந்து இவன் சொல்கிறான். யாரு? நிக்கோலஸ் வந்து ஜான் கார்பெண்டர் கிட்ட போயிட்டு சொல்லிட்டு இருக்கான். என்ன மாதிரி ஒரு ஸ்டோரியை சொல்கிறான்னா, நோவாஸ் ஆர்க் நிறைய பேருக்கு அந்த ஸ்டோரியை தெரியும். அந்த ஸ்டோரியில என்னன்னா நோவாவோட காலகட்டத்தில் வந்து ஒரு பெரிய மழை பெய்யும். அதுக்கப்புறம் பூமியில இருக்க தண்ணியெல்லாம் வந்து வெளியில வந்து அங்கே இருக்க பெரிய ஃப்ளட் வந்து என்ன ஆயிடும்னா நிறைய ஜனங்கள் இறந்து போயிடுவாங்க. ஸோ நோவாவோட ஃபேமிலி மட்டும்தான் சேஃப் அண்ட் செக்யூராக அந்த ஆர்க்குள்ள இருப்பாங்க. அந்த ஸ்டோரியை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த ஸ்டோரியை வந்து இங்கே யார் கம்பேர் பண்ணுறாங்கன்னா நிக்கோலஸ் வந்து கம்பேர் பண்ணி சொல்லிட்டு இருக்கான். எப்படின்னா நோவா காலத்துல இருந்த மாதிரி ஒரு பெரிய ஃப்ளட் வரப்போகுது. ஸோ அந்த ஃப்ளட்லேருந்து நம்ம எல்லாருமே எஸ்கேப் ஆகணும், நீங்கள், நான், ஆலிசன் எல்லாருமே தப்பிக்கணும்னா நம்ம எல்லாருமே தனித்தனியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு பெரிய பொய்யை வந்து உருவாக்குறான். அது எதுக்காகனா இவன் வந்து ஆலிசன் மேலே வச்சிருந்த லவ்னால ஆலிசன் கூட இருக்கிறதுக்காக இவன் அப்படி வந்து ஒரு பொய்யான கதையை வந்து உருவாக்குவான். ஸோ அதையும் வந்து ஜான் கார்பெண்டர் என்ன பண்ணுவாருன்னா நம்பிட்டு இவரும் போய் தனியாக வந்து ரூஃப் மேலே போய் உட்காந்துட்டு இருப்பாரு. ஸோ இங்கே என்ன ஆகும்னா ஜான் வந்து எல்லாத்துக்கும் ப்ரீ பிளானாக ஆலிசன் கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு ரெடியாக இருக்கிற டைமில் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். While John remained in this kneading tub, Nicholas and Alison leave to have sex but are interrupted by Absalon singing to Alison at her bedroom window. So இங்கே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இவன் வந்து ஒரு பெரிய கதையை வந்து ஜான் கிட்ட சொல்லி நம்ப வச்சான்ல, நிக்கலஸ் நம்ப வச்சுட்டு இவன் வந்து என்ன பண்ணுவான்னா அவ கூட இருக்கலாம்னு நினைக்கிற டைமில் அங்கே என்ன ஆகுதுன்னா, ஆல்ரெடி ஆலிசன் இருந்த ரூமில் ஒரு விண்டோ பக்கம் போயிட்டு ரொமான்டிக் பர்சன் யார் அப்சலோன் போயிட்டு என்ன பண்ணுவான்னா ஒரு பாட்டு அழகாக பாடி அவளை வந்து மயக்கிடுவான். ஸோ அது மூலமாக அவங்க ரெண்டு பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ரிலேஷன்ஷிப்குள்ளே இருக்கும்போது இங்கே நிக்கலஸோட பிளானுக்கு ஆப்போசிட்டாக என்ன ஆகுதுன்னா, நிக்கலஸ் வந்து ஆலிசன் கூட இருக்கணும்னு பிளான் பண்ணுறான். அப்படி இருக்கலாம்னு நினைக்கும் போது என்ன ஆகுதுன்னா இங்கே டோட்டலாக வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான இன்சிடென்ட் நடக்குது. ஆலிசனோட விண்டோ பக்கத்தில் வந்து அப்சலோன் வந்து நின்னுட்டு ரொமான்டிக்காக சாங் பாட ஆரம்பிக்கிறான். ஸோ அந்த சாங்குக்கு அவள் அட்ராக்ட் ஆகி என்ன பண்ணுவான்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து இருக்க போவாங்க. இதோட கண்டினியூஷனை நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம பார்க்கலாம். Thank you.